கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோயில் ஊழிக்காலத்தின் தொட்டில். கோயில்களின் நகரமாம் குடந்தை என்று பண்டைய இலக்கியங்களில் போற்றப்படும் கும்பகோணத்தின் நடுநாயகமாய் சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலான பழமையுடன் கம்பீரமாக நிற்கிறது ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோயில். இத்தலத்தின் வரலாறு பிரபஞ்சமே அழிந்து மீண்டு எழுந்த மகா பிரளயத்துடன் பிணைந்துள்ளது. அதுவே குடமூக்கு புராணம் என வழங்கப்படுகிறது. ஊழிக்காலமும் சிருஷ்டியின் தொடக்கமும். ஆதி கும்பேஸ்வரரின் மூல தத்துவமே ஊழிக்காலம் என்னும் உலகளாவிய பேரழிவு பெருவெள்ளத்திற்குப் பின் மீண்டும் சிருஷ்டி என்னும் படைப்புத் தொழிலை தொடங்கி வைப்பதாகும். பிரபஞ்சம் முழுவதும் நீரால் சூழப்பட்ட போது படைக்கும் தொழிலை மீண்டும் எங்கு தொடங்குவது என்று திகைத்த பிரம்மதேவர் சிவபெருமானின் ஆணைப்படி அனைத்து உயிர்களின் வித்துக்கள், நான்கு வேதங்கள் மற்றும் படைப்புக் கருவிகள் அனைத்தையும் அமிர்தம் நிரம்பிய ஒரு கும்பத்தில், அதாவது குடத்தில் வைத்து மேரு மலையின் உச்சியில் பாதுகாத்தார். அந்த கும்பம் வெள்ளத்தில் மிதந்து வந்து ஓரிடத்தில் தங்கி நின்று அந்த இடமே புண்ணிய பூமி என சிவனருளால் குறிக்கப்பட்டது. குடம் தங்கிய கோணம் என்பதாலேயே இவ்வூர் கும்பகோணம் அல்லது திருக்குடமூக்கு என்ற புராண பெயர்களை பெற்றது. பின்னர் சிவபெருமான் வேட உருவம் தரித்த கிராத மூர்த்தியாக வந்து தன் ஞான அம்பினால் அந்த கும்பத்தை பிளந்தார். அமுதமும் மணலும் கலந்து சிந்திய இடத்தில் சிவபெருமான் சுயம்புவாக லிங்க வடிவம் கொண்டார். இவரே ஆதி கும்பேஸ்வரர் ஆவார். ஆதி என்பது படைப்பின் ஆதிமூலத்தை குறிக்கிறது. லிங்கம் பானையின் கழுத்து வடிவிலும் அடிப்பாகத்தில் அகலமாகவும் மேலே ஊசி வடிவிலும் இருப்பது அமிர்த கலசத்தின் அமைப்பையே பிரதிபலிக்கும் ஒரு தத்துவக் குறியீடு. கும்பம் சிதறியதால் உண்டான அமுதப் பெருக்கே இன்று ஆலயத்திற்கு அருகிலுள்ள மகாமகம் குளம் மற்றும் பொற்றாமரை குளம் ஆகிய தீர்த்தங்களாக போற்றப்படுகின்றன. இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இருநூற்று எழுபத்து ஆறு சிவாலயங்களில் சோழ நாடு காவிரி தென்கரையில் அமைந்துள்ள இருபத்து ஆறாவது சிவத்தலமாகும். இது அம்மனின் ஐம்பத்தியொரு சக்தி பீடங்களில் விஷ்ணு சக்தி பீடம் மற்றும் மந்திரணி சக்தி பீடம் ஆகவும் கருதப்படுகிறது. கோயிலை கட்டியவர் மற்றும் கட்டப்பட்ட வருடம். ஆதி கும்பேஸ்வரர் கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பட்ட பழமையான கோயிலாகும். இதன் ஆரம்பக்கட்ட கட்டுமானம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தது என கருதப்படுகிறது. இது சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கும் மேலான பழமை வாய்ந்தது.
கட்டியவர். இக்கோயிலின் அடிப்படை கட்டுமானத்தை அமைத்தவர்கள் சோழ மன்னர்கள் ஆவர். பின்னாளில் பங்களிப்பு. சோழர்களுக்குப் பிறகு கிபி பதினைந்து முதல் பதினேழாம் நூற்றாண்டுகளில் விஜயநகர ஆட்சியாளர்கள் மற்றும் தஞ்சாவூர் நாயக்க மன்னர்கள் ஆகியோரால் கோயில் விரிவுபடுத்தப்பட்டு திருப்பணிகள் செய்யப்பட்டு பராமரிக்கப்பட்டது. கோயில் கட்டிடக்கலையில் பங்கெடுத்தவர்கள். கோயிலின் காலப்போக்கில் ஏற்பட்ட வளர்ச்சி மற்றும் விரிவாக்கங்களில் பின்வரும் ஆட்சியாளர்கள் பங்கெடுத்துள்ளனர். சோழர்கள் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டில் மூல கட்டுமானத்தை கட்டியவர்கள். நாயக்கர்கள் கிபி பதினைந்து முதல் பதினேழாம் நூற்றாண்டில் கோபுரங்கள் மற்றும் மண்டபங்கள் போன்ற விரிவுபடுத்தப்பட்ட கட்டுமான பணிகளை செய்தவர்கள். மராத்தியர்கள் பின்னாளில் பராமரிப்பு பணிகளிலும் விழாக்களிலும் ஆதரவு அளித்தவர்கள். மன்னர்களின் கோயிலுக்கான நன்கொடைகள் மற்றும் தானம். ஆதி கும்பேஸ்வரர் கோயில் சோழர், நாயக்கர், மராத்தியர் போன்ற பல்வேறு மன்னர்களின் ஆதரவை பெற்றுள்ளது. எனினும் குறிப்பிட்ட மன்னர்களின் பெயர்கள் மற்றும் அவர்கள் வழங்கிய நன்கொடைகள் குறித்து விரிவான தகவல்கள் பொதுவாக கிடைக்கப் பெறவில்லை. பொதுவாக மன்னர்கள் கோயிலின் நிர்வாகம், பூஜை செலவுகள், திருவிழாக்கள் மற்றும் கட்டுமான பணிகளுக்காக பின்வருவனவற்றை நன்கொடையாக வழங்கியுள்ளனர். நிலங்கள். கோயில் பராமரிப்பு மற்றும் நித்திய பூஜைகளுக்காக ஏராளமான நிலங்களை மானியமாக வழங்கியுள்ளனர். பொன் மற்றும் ஆபரணங்கள். மூலவர் மற்றும் உற்சவ மூர்த்திகளுக்கு விலைமதிப்பற்ற நகைகள், தங்க கவசங்கள் மற்றும் அணிகலன்களை வழங்கியுள்ளனர். மண்டபங்கள் மற்றும் கோபுரங்கள். கோயில் வளாகத்தில் புதிய மண்டபங்கள், சுற்றுச்சுவர்கள் மற்றும் பிரம்மாண்டமான ராஜகோபுரங்கள் போன்றவற்றை குறிப்பாக நாயக்கர்கள் கட்டி விரிவுபடுத்தியுள்ளனர். கோயிலின் சிற்பங்கள். ஆதி கும்பேஸ்வரர் கோயில் திராவிட கட்டிடக்கலையின் சிறந்த எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாகும். இக்கோயிலின் சிற்பங்கள் கலைநயமிக்கவை மற்றும் புராண கதைகளை விளக்குபவை. ராஜகோபுரம். சுமார் நூற்று இருபத்தி எட்டு அடி உயரமுள்ள இக்கோபுரத்தில் எண்ணற்ற புராண சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. கல் நாதசுவரம். இக்கோயிலில் கல்லினால் செய்யப்பட்ட நாதசுவரம் உள்ளது. இது கோயிலின் கலை மற்றும் சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த சான்றாக உள்ளது. மண்டபங்கள். கோயிலில் உள்ள பல மண்டபங்களில், உதாரணமாக நூற்றுக்கால் மண்டபத்தில் புராண கதைகள் மற்றும் தெய்வங்களின் திருவுருவங்கள் தத்ரூபமாக செதுக்கப்பட்டுள்ளன. கிராதமூர்த்தி. சிவபெருமான் கிராதமூர்த்தி என்னும் பெயரில் வேட உருவம் எடுத்து கும்பத்தை உடைத்த புராண நிகழ்வை குறிக்கும் வகையில் கிராதமூர்த்திக்கு இங்கு தனி சந்நிதி உள்ளது. கோயிலில் உள்ள சந்நிதிகள். இக்கோயில் பல சந்நிதிகளைக் கொண்ட பிரம்மாண்டமான ஆலயமாகும். முக்கியமான சந்நிதிகள். மூலவர் ஆதி கும்பேஸ்வரர் லிங்க வடிவம் அமிர்தம் மற்றும் மணலால் உருவானதாக நம்பப்படுகிறது.
இவர் குழகர் என்றும் அமுதேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். அம்பாள் மங்களாம்பிகை மந்திரங்களுக்கு எல்லாம் அதிபதியாக விளங்குவதால் மந்திர பீடேஸ்வரி என்றும் அழைக்கப்படுகிறார். அம்மன் சந்நிதி தனிச்சிறப்பு வாய்ந்தது. கரும்பாயிரம் விநாயகர் ஆலயத்தின் பிரதான வாயிலில் முதலில் வழிபட வேண்டிய விநாயகர் சந்நிதி உள்ளது. கிராதமூர்த்தி சிவபெருமான் வேடனாக வந்து கும்பத்தை உடைத்ததை குறிக்கும் சந்நிதி. மற்ற சந்நிதிகள் முருகர், சுப்பிரமணியர், சப்த கன்னியர், வீரபத்ரர், லட்சுமி நாராயண பெருமாள், அகத்தியர், சண்டிகேஸ்வரர் மற்றும் நவகிரகங்கள் போன்ற பல தெய்வங்களுக்கும் தனித்தனி சந்நிதிகள் அமைந்துள்ளன. சம்பந்தப்பட்ட மகரிஷிகள். ஆதி கும்பேஸ்வரர் கோயிலுடன் பல மகரிஷிகள் மற்றும் அடியார்கள் சம்பந்தப்பட்டுள்ளனர். அகத்தியர் கோயிலில் அகத்திய முனிவருக்கு தனி சந்நிதி உள்ளது. ஸ்தல வரலாற்றில் அகத்தியர் இங்கு வழிபட்டு அருள் பெற்றதாக ஐதீகம் உண்டு. நால்வர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அப்பர் ஆகிய நாயன்மார்களால் இக்கோயில் தேவாரப் பாடல் பெற்றது. சுந்தரரும் இத்தலத்தை பாடியுள்ளார். அருணகிரிநாதர் திருப்புகழில் முருகப் பெருமானை பாடியுள்ளார். புரந்தரதாசர் கர்நாடக சங்கீத பிதாமகர் என்று அழைக்கப்படும் இவர் கும்பேஸ்வரரை மகிமைப்படுத்தி சந்திரசூட சிவசங்கர பார்வதி ரமணா என்ற பாடலை இயற்றியுள்ளார். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை மங்களாம்பிகை மீது பிள்ளைத்தமிழ் என்ற இலக்கியம் இயற்றியுள்ளார். நடைபெறும் திருவிழாக்கள். ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில் பல திருவிழாக்கள் ஆண்டு முழுவதும் சிறப்பாக நடைபெறுகின்றன. அவற்றில் முக்கியமானவை: மகாமகம் பெருவிழா, பன்னிரண்டு ஆண்டுகளுக்கொருமுறை மாசி மாதம் மகம் நட்சத்திரத்தில் நடைபெறும் பிரமாண்டமான விழா. இது கும்பகோணத்தின் மிக முக்கியமான விழாவாகும். மாசி மகம் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மகம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் சிறப்பு விழா. பிரம்மோற்சவம் பங்குனி மாதம் பத்து நாட்கள் கொண்டாடப்படும் திருவிழா. இதில் ஐந்தாம் நாள் சிவபெருமான் வேடரூபம் கொண்டு கும்பத்தை உடைக்கும் நிகழ்வு நடத்திக் காண்பிக்கப்படுகிறது. திருக்கல்யாணம் பங்குனி மாதம் பௌர்ணமியன்று நடைபெறும் மங்களாம்பிகை திருக்கல்யாண உற்சவம். நவராத்திரி அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும் விழா. மகா சிவராத்திரி சிவபெருமானுக்கு நடைபெறும் மிகச் சிறப்பான இரவு வழிபாடு. சோழர் காலத்திய கல்வெட்டுகள் மற்றும் கட்டுமானம். தேவார பாடல் பெற்ற தலம். இக்கோயில் கிபி ஏழாம் நூற்றாண்டைச் சேர்ந்த நாயன்மார்களான திருஞானசம்பந்தர் மற்றும் திருநாவுக்கரசர், அப்பர் ஆகியோரின் தேவார பாடல்கள் பெற்ற இருநூற்று எழுபத்து ஆறு சிவாலயங்களில் ஒன்றாகும். குறிப்பாக இது காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள இருபத்தி ஆறாவது சிவத்தலமாகும். கோயிலின் மூல கட்டமைப்பு சோழர் காலத்தில் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு நிறுவப்பட்டது.
பிற்கால பல்லவர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசின் நாயக்க மன்னர்கள் ஆகியோர் இக்கோயிலை தொடர்ந்து விரிவுபடுத்தி பராமரித்துள்ளனர். தஞ்சாவூர் நாயக்க மன்னர்களின் அமைச்சரான கோவிந்த தீட்சிதர் அவர்களின் காலத்தில், அதாவது கிபி பதினாறாம் நூற்றாண்டு வாக்கில் பல பெரிய திருப்பணிகள் நடைபெற்றன. புராண பெயர்கள் மற்றும் சிறப்புகள். தலத்தின் புராண பெயர் திருக்குடமூக்கு அல்லது குடந்தை ஆகும். இது பிரளய காலத்தில் அமிர்த குடம், அதாவது கும்பம் தங்கிய இடத்தை குறிக்கிறது. பஞ்சகுரோச ஸ்தலங்களில் முதன்மை கும்பகோணத்தைச் சுற்றியுள்ள ஐந்து முக்கிய சிவாலயங்களான திருவிடைமருதூர், திருப்பாடலவனம், கருப்பூர், திருநாகேஸ்வரம், சுவாமிமலை, தாராசுரம் ஆகிய பஞ்சகுரோச ஸ்தலங்களில் நீராடிவிட்டு இறுதியாக ஆதி கும்பேஸ்வரரை தரிசிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மங்களாம்பிகையின் சிறப்பு பெயர் அம்மன் மங்களாம்பிகை சந்நிதி, மந்திர பீடேஸ்வரி என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் சக்திக்கு முப்பத்தாறு கோடி மந்திர சக்திகளை வழங்கியதோடு அன்னையின் சொந்த முப்பத்தி ஆறு கோடி மந்திர சக்திகளையும் சேர்த்து அன்னை எழுபத்தி இரண்டு கோடி மந்திரங்களுக்கு அதிபதியாக கருதப்படுகிறார். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் இது முதன்மையானதாக கருதப்படுகிறது. சுவாரஸ்யமான கட்டடக்கலை மற்றும் அமைப்பு சார்ந்த தகவல்கள். பிரகார அமைப்பு ஒரு தத்துவ விளக்கம். தாய் தந்தையே உலகம். விநாயகருக்கும் முருகனுக்கும் நாரதர் கொடுத்த ஞானப் பழத்திற்காக போட்டி ஏற்பட்ட போது விநாயகர் அம்மையப்பரை சுற்றி வந்து அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று உலகுக்கு உணர்த்தினார். இந்த தத்துவத்தை நிரூபிக்கும் வகையில் இக்கோயிலின் பிரகார அமைப்பு மூலவர் ஆதி கும்பேஸ்வரர் மற்றும் அம்பாள் மங்களாம்பிகை சந்நிதிகள் இரண்டையும் சேர்த்து சுற்றி வரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இது மற்ற கோயில்களில் காணப்படாத ஒரு அரிய அமைப்பாகும். நவராத்திரி மண்டபத்தின் அற்புதங்கள். சிற்பக்கலையின் உச்சம். கோயிலில் உள்ள நவராத்திரி மண்டபத்தின் விதானத்தில் மேற்கூரை, பன்னிரண்டு ராசிகள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஆகியவை ஒரே கல்லில் சிற்பமாக செதுக்கப்பட்டுள்ளன. சிங்க வாகனம். இதே மண்டபத்தில் ஒரு சிங்கச் சிற்பம் தனது தலையில் நீண்ட படுக்கை கற்களை தாங்கியபடி இருப்பது அக்கால சிற்ப கலைஞர்களின் துல்லியமான வேலைப்பாட்டிற்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். கோயில் வளாகத்தின் பரப்பளவு. பிரமாண்டம். இக்கோயில் சுமார் முப்பதாயிரத்து நூற்று எண்பத்தொன்று சதுர அடி இரண்டாயிரத்து எண்ணூற்று மூன்று புள்ளி ஒன்பது சதுர மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. கோபுரங்கள். கிழக்கில் உள்ள ராஜகோபுரம் பதினோரு நிலைகளைக் கொண்டு நூற்று இருபத்தி எட்டு அடி உயரம் கொண்டது. இது கோயிலின் பிரதான நுழைவாயிலாகும். கோயிலைச் சுற்றி மொத்தம் நான்கு கோபுரங்கள் உள்ளன.
மகாமகம் குளம் மற்றும் பொற்றாமரை குளம். மகாமக திருவிழாவின் போது மகாமக குளத்தில் நீராடும் பக்தர்கள் கோயிலுக்கு முன்புள்ள பொற்றாமரை குளத்திலும் நீராடுவது மரபாக உள்ளது. நவகன்னியரான ஒன்பது புண்ணிய நதிகளும் மகாமக குளத்தில் நீராடிய பிறகு பொற்றாமரை குளத்திலும் நீராடியதாக ஐதீகம். அருகில் உள்ள கோயில்கள், அவற்றின் தூரம் மற்றும் சென்றடையும் வழி. கும்பகோணம் கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுவதால் ஆதி கும்பேஸ்வரர் கோயிலைச் சுற்றி பல முக்கிய கோயில்கள் அமைந்துள்ளன. சில முக்கியமான கோயில்கள் மற்றும் தோராயமான தூரங்கள். கும்பகோணம் சாரங்கபாணி கோயில் திவ்ய தேசம். ஆதி கும்பேஸ்வரர் கோயிலிலிருந்து மிக அருகில் சுமார் எழுநூற்று ஐம்பது மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது புகழ்பெற்ற சாரங்கபாணி கோயில். இது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். நகரின் மையப் பகுதியிலேயே இருப்பதால் பக்தர்கள் நடந்து சென்றோ அல்லது குறுகிய பயணத்திற்கு ஆட்டோ அல்லது இருசக்கர வாகனம் போன்றவற்றை பயன்படுத்தியோ எளிதில் கோயிலை அடையலாம். கும்பகோணம் காசி விஸ்வநாதர் கோயில். இந்த சிவன் கோயில் ஆதி கும்பேஸ்வரர் கோயிலிலிருந்து மிக அருகில் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இது மகாமகம் குளத்தின் அருகிலேயே அமைந்திருப்பதால் பக்தர்கள் நடந்து சென்று தரிசிக்க மிகவும் வசதியானது. கும்பகோணம் நாகேஸ்வரர் கோயில். கும்பகோணத்தில் உள்ள முக்கியமான சிவாலயங்களில் ஒன்றான நாகேஸ்வரர் கோயில் ஆதி கும்பேஸ்வரர் கோயிலிலிருந்து மிக அருகில் சுமார் தொள்ளாயிரம் மீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இதுவும் கோயிலின் அருகிலேயே இருப்பதால் பக்தர்கள் நடந்து சென்றோ அல்லது உள்ளூர் வாகனங்கள் மூலமாகவோ தரிசிக்கலாம். சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி கோயில் ஆறுபடை வீடு. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலை ஆதி கும்பேஸ்வரர் கோயிலிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. நகர எல்லைக்கு வெளியே உள்ள இந்த கோயிலை அடைய கும்பகோணம் நகரிலிருந்து புறப்படும் பேருந்துகள் அல்லது ஆட்டோக்கள் மூலம் செல்லலாம். தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோயில். யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்ட இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட அற்புத கோயிலான ஐராவதீஸ்வரர் கோயில் கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோயிலிலிருந்து சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இக்கோயிலைச் சென்றடைய ஆட்டோ வசதி அல்லது உள்ளூர் பேருந்து வசதி உள்ளது. திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில். பஞ்சபுரோச ஸ்தலங்களில் ஒன்றான திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில் ஆதி கும்பேஸ்வரர் கோயிலிலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த தலத்திற்குச் செல்ல கும்பகோணத்திலிருந்து புறப்படும் பேருந்து அல்லது ஆட்டோக்களை பயன்படுத்தலாம். சென்றடையும் வழி. ஆதி கும்பேஸ்வரர் கோயில் கும்பகோணம் நகரின் மையப் பகுதியில் அமைந்துள்ளது.
தொடர்வண்டி. கும்பகோணம் தொடர்வண்டி நிலையம் கோயிலில் இருந்து சுமார் இரண்டரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கிருந்து ஆட்டோ அல்லது வாடகை வண்டியில் செல்லலாம். பேருந்து. கும்பகோணம் மத்திய பேருந்து நிலையம் கோயிலிலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. நகர பேருந்துகள் அல்லது ஆட்டோக்கள் மூலம் கோயிலை அடையலாம். சாலை மார்க்கம். தஞ்சாவூர் சுமார் நாற்பது கிலோமீட்டர், மயிலாடுதுறை சுமார் முப்பத்தி எட்டு கிலோமீட்டர் போன்ற முக்கிய நகரங்களில் இருந்து தேசிய நெடுஞ்சாலைகள் வழியாக கும்பகோணத்தை எளிதில் அடையலாம். பல்லவ மன்னர்களைப் பற்றியும் சோழ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.